om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, சட்டென என் வேலை தொட்ட உன் வாழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சட்டென சட்டென உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. ஆம் என் செல்வமே, உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி போய் நீ எதிர்பார்த்த எல்லா நல்லதும் நடக்கும்படி உன் பிரச்சனைகளின் மீது நான் வேல் எறிந்து விட்டேன். இனிமேல் நீ கவலைப்படாதே. என்னுடைய வேலானது உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் துரத்தி அடித்து தூள் தூளாய் தகர்த்தெறிந்த பிறகுதான் என்னை வந்து சேரும். அப்புறம் என்ன, கஷ்டங்கள் எல்லாம் விலகி போயிடுச்சுன்னா நல்லது தானாகவே உன் வீட்டிலும் வாழ்விலும் நடந்துவிடும் அல்லவா? இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தை உன்னிடம் சேர்க்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டதால் தான் அவசரமாக உன்னை தேடி வந்தேன். அதிர்ஷ்டத்தோடு உன்னை தேடி வந்த இந்த உன் அப்பன் murugan நான் சொல்கிறேன், நீ எதை நினைச்சும் இனிமே பயப்படவே கூடாது. துணியாத வரைக்கும் வாழ்க்கை உன்னை பயம் காட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா துணிஞ்சு நின்னினா வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு வழிகாட்டுமேன் செல்வமே. ஒரு பாத்திரத்துல இருக்கக்கூடிய நீரை நீ எத்தனை தடவை கலக்கி விட்டாலும் சரி, மீண்டும் மீண்டும் அந்த நீரானது தெளிவடைஞ்சு அமைதியா அடாம அசையாம அந்த பாத்திரத்தில் இருக்கும் தானே. அதே போலதான் உன் மனசுலையும் எவ்வளவோ கவலைகளும் பிரச்சனைகளும் வந்து மீண்டும் மீண்டும் கலங்கிய நீராக மாறினாலும் சரி, தன்னம்பிக்கையின் மூலமாக உனது தைரியமான நேர்மறையான எண்ணங்களின் மூலமாக அத்தனை விஷயங்களையும் கீழே போட்டு அமுக்கிவிட்டு சோதனைகள் எல்லாவற்றிலும் மீண்டு வந்து நீ தெளிவான ஆளாக வாழ வேண்டும். உனக்கான துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது வேறென்ன நீ எதிர்பார்க்கிறாய்? உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தானே என்னுடைய இந்த வெற்றிவேல் வீரவேலை தொடச் சொன்னேன். என்னுடைய வீரவேல் என்பது உனக்குள்ள வீரத்தையும் விவேகத்தையும் உண்டாக்கி நீ நினைச்ச காரியத்துல வெற்றியையும் கொடுக்கும் என் செல்வமே. உன்னை மற்றவர்கள் கேள்வி கேட்காத வரையிலும் நீ உன்னுடைய தவறுகளை உணரப்போவதில்லை. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் அவரவர்கள் செய்வது நியாயமாகத்தானே இருக்கிறது. மற்றவர்கள் ஏதாவது செய்தால் தவறுன்னு குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் தான் செய்வதெல்லாம் சரி என யோசனை கொண்டவர்களாகத்தானே இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையோ கெட்ட விஷயத்தையோ பாடமா கற்பித்து விட்டு தானே போகிறார். நீ எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்ச பிறகு இப்போது பல விஷயங்களில் தெளிவான ஆளாக, பக்குவப்பட்ட ஆளாக மாறிட்ட. எத்தனையோ பேரை எதிர்த்து பேசி வீண் விவாதம் செஞ்சு சண்டையெல்லாம் போட்ட பிறகு இப்போது பொறுமையான அமைதியான ஆளாகவும் அடக்கத்தை கொண்ட ஆளாகவும் கூட மாறிவிட்டாய்தானே. இனிமே உன்னுடைய பாதை நிச்சயம் வெற்றி பாதையாகத்தான் இருக்கும். நீ கவலை கொள்ளாதே. ஆனா அதே நேரத்துல இன்னொன்னையும் நான் சொல்லிக்கிறேன். அவர்கள் நன்றாக வாழ்றாங்களே, இவர்கள் நல்லா வசதியா இருக்காங்களே நினைச்சு அடுத்தவருடைய பாதையை நீ பின்பற்ற நினைக்காதே. ஏன்னா அது அவரோட பாதை. அவருக்குன்னு என்ன தலையெழுத்துல எழுதி இருக்கோ, அவருக்கு என்ன கர்ம வினைகள் இருக்கோ, அதை பொறுத்து அவர் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாரு.
உன்னுடைய வாழ்க்கையில என்ன எழுதியிருக்கு, உன் வாழ்க்கை பாதை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு நீ யோசிச்சு வாழப்பாரு. மனிதன் என்பவன் கஷ்டத்தை அனுபவிக்கும் போது ஒரு சமயத்துல வெறுப்படைஞ்சு போய் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு செத்தே போயிடலான்னு கூட நிறைய சமயங்கள்ல நினைக்கிறது உண்டு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மனிதன் இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருக்கிறதே, அது எல்லாருக்கும் அவ்வளவு சுலபமாக வந்துடாது. அப்படி இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் ஜெயித்து காட்டுவதற்கும் ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் அவசியம். என் பிள்ளையான நீ மிகவும் துணிச்சலான தைரியமான ஆளாக இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நீ நினைச்சதை நினைச்ச விதத்திலேயே உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுப்பேன். தைரியமும் துணிச்சலும் உனக்கான மிக பெரும் தூண்களாக இருக்கிறது தானே. அதை கொண்டே உன் வாழ்வில் நீ ஜெயித்து விடலாம். இந்த உலகத்திலேயே மிகவும் அழகான நல்ல குணம் கொண்ட என் செல்ல பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் தெரியுமா? யாருக்காவது ஒரு நல்லது நடந்தா, யார் வாழ்க்கையிலேயாவது சந்தோஷம் கிடைச்சா உடனே அதை பார்த்து எந்த மனிதர் தானும் சந்தோஷப்படுகிறாரோ அவர்தான் என்னுடைய செல்ல பிள்ளை. அவர்தான் எனக்கு மிகவும் நெருக்கமானவராக இருப்பாரு. அவருக்கு தான் நான் எல்லா விஷயங்களையும் மிக மிக பிரசித்தி பெற்ற வகையில் மிக சிறப்பாகவும் செஞ்சு கொடுப்பேன். என் பிள்ளையான நீ அப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும், அழகான மனிதனாக வாழணும்னு நான் நினைக்கிறேன். எப்போதுமே மற்றவர்களுக்கு ஒரு சந்தோஷம்னா அவர்கள் கூட இருப்பது நான் பெரிய விஷயம் கிடையாது. யார் ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறாரோ அவருக்கு ஆறுதல் கொடுக்கும் விதத்தில் நீ தோள் கொடுத்து நின்றாலே போதும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையை மிக அழகானதாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பாகிவிடும் என் செல்வமே. நீ பட்ட கஷ்டமும் நீ பட்ட அவமானமும் உன் வாழ்க்கையை எப்படி சரியா வாழணும்னு உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது தானே. அதன்படியே நீ உன் வாழ்க்கையை வாழலாம். இனிமே உனக்கு எந்த விதத்திலும் அவமானமோ கஷ்டமோ துன்பமோ நெருங்காதபடி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. நீ பட்ட அவமானங்களை எல்லாம் வருத்தமா வேதனையாகவோ அல்லது கேலியாகவோ அவமானமாகவோ நினைச்சு துன்பப்பட வேண்டாம். எல்லா அவமானமுமே உனக்கு ஒரு அனுபவம் தான். உன்னை அவமானப்படுத்த ஒருவன் இருந்ததால தானே அவன் கண்ணு முன்னால ஜெயிக்கணுன்ற ஒரு தன்மான எண்ணமே உனக்குள் வந்தது. மற்றவர்களும் எந்த பலனையும் எதிர்பார்க்காத என் அன்பு பிள்ளையான நீ உன் அப்பன் முருகனிடம் முழு அன்பை கொடுக்கிறாய். உனக்கானதை நான் தான் செய்யணும்னு மிக பிரியமாக எதிர்பார்க்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கான நல்லதை நான் செய்யாமல் விட்டு விடுவேனா என்ன? நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்ட எல்லா விஷயங்களும் நிச்சயமா உனக்கு கிடைக்க தான் போகுது.
ஆனா அதுல என்ன முக்கியமான விஷயம்னா, நீ என்னிடம் கேட்ட உடனேயே நான் அதை உனக்கு கொடுத்துட்டேனா அதன் அருமை புரிமை புரியாமல் சீக்கிரமே அதை நீ வெறுக்க தொடங்கி விடுவாய். பழக பழக பாலும் புளிக்குன்ற மாதிரி நீ எதிர்பார்த்த உடனே கிடைச்சிட்டா அதன் மீது ஒரு வெறுப்பும் சலிப்பும் கூட உனக்கு வந்துடும். அதனாலதான் கேட்ட உடனே சில விஷயங்களை செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் காத்திரு, எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்துட்டு எது எப்படின்றதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமும் நீ என்கிட்ட இதே வேண்டுதலை வச்சினா உனக்கானதை நான் செஞ்சு கொடுப்பேன்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் உனக்கு கிடைத்தே தீருமென் செல்வமே. அதற்காக தானே உனக்கான அதிர்ஷ்டத்தை மிக பெரிய அளவுல கையோட கொண்டு வந்திருக்கேன். ஒரு சில மனிதர்கள் உன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களாகவும் இருக்காங்க, உனக்கு நல்லது நினைக்கிறவங்களாகவும் இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் வேணும்னே உன்னை கோபப்படுத்தி நீ ஆக்ரோஷமா பேசும்படி செய்து நீயே திரும்ப குற்றவாளியாக மாறும்படியும் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதனாலதான் மற்றவர்களின் கட்டுப்பாட்டுல நீ இருக்கக்கூடாது. உன்னுடைய எண்ணமும் சரி, உன்னுடைய பேச்சும் சரி, உன்னுடைய சொல்லும் சரி, உன்னுடைய செயலும் சரி, உன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நான் சொல்றேன். நீ நினைச்சாதான் நீ உன் வாயிலிருந்து வார்த்தைகளை வரவழைக்கணுமே தவிர யாரோ எதையோ சொல்லி உன்னை கோபப்படுத்துறாங்கன்னு நீ ஆக்ரோஷமா வாயிலிருந்து வார்த்தைகளை வீசி எறிந்து அதன் பிறகு பாவமூட்டையை சுமக்க கூடாது என் செல்வமே. எப்போதுமே உனக்கு பிரியமானவர்களுக்கு அமைதியையும் அன்பையும் பரிசாய் கொடு. அது ஒருபோதுமே துயரத்தை தராது. எவ்வளவோ வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நிச்சயமா தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக தான் இருக்கு. ஆனா அதுக்காக நீ எப்போது பார்த்தாலும் தனியே கண்கலங்க வேண்டாம். எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தினா அது உனக்குள் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை எனும் ஒளியை அணைத்து விடும் அல்லவா? நீ தைரியமான வீரமுள்ள ஆள். உன்னால எல்லா விஷயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். ஏன்னா உனக்கு துணையா நானும் இந்த வேலும் இருக்கிறோம் அல்லவா? நிச்சயமா உன் கஷ்டங்களையெல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு உனக்கான சந்தோஷங்களை நீ பெறும்படி நீ எதிர்பார்த்த நல்லதை நடத்தி கொடுப்பேன். om muruga.